பைஹார்ட் பண்றது சால சிறந்த விஷயம். நீங்க ஒரு கருத்தை வந்து உள்வாங்கிக்கணும்னாலே பைஹார்ட் பண்ணினாதான் அது உங்களுக்கு புரியுமே. அறவேக்காடு சைக்காலஜிஸ்டுகள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரும் சோம்பேறிகளா ஆனதுக்கு அப்புறமா சோம்பேறிகளை வளர்த்துட்டு சோம்பேறித்தனமான ஒரு பிலாசபியை வந்து அல்லது சைக்காலஜியை வந்து நியாயப்படுத்த முயற்சி செய்யறானுங்க. அது என்னன்னா, பைஹார்ட்லாம் பண்ண தேவையில்லை, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையே இல்லை. நீங்க ஒரு விஷயத்த முழுக்க பைஹார்ட் பண்ணீங்க அப்படின்னா அப்பதான் அந்த சென்டென்ஸோட ஒவ்வொரு வார்த்தையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற சிந்தனையும். இப்ப ஒரு பிசிக்ஸோட லா ஒன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நியூட்டன்ஸ் லா ஆஃப் மோஷன் இருக்குல்ல, A body will continue in its state of rest or of motion until or unless impelled by an external force. இந்த சிம்பிள் ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு பிசிக்ஸ். அந்த சிம்பிள் ஸ்டேட்மெண்ட்டை ஒரு கிளாஸ்ல உங்களுக்கு விவரிக்கணும்னா 5 நிமிஷம் 10 நிமிஷம் எடுத்துக்கணும். ஆனா அதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, பிசிக்ஸ்ல வந்து டெஃபினேஷனா கொடுக்கும்போது ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கம்மி வார்த்தைகள்ல அதிகமான மீனிங் வைக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப அந்த மீனிங்கை நீங்க புரிஞ்சுக்கணும்னா நீங்க பைஹார்ட் பண்ணினா தான் அது சாத்தியமே. அதனால பைஹார்ட் பண்றது சால சிறந்தது. நீங்க வந்திருக்கிற டிசிஷன் ரொம்ப அற்புதமானது. நீங்களாவே அது நான் சொல்லியோ அல்லது வேற யாராவது சொல்லியோ நீங்க இந்த டிசிஷனுக்கு வந்திருந்தா கூட அது செயற்கை. ஆனா நீங்களாவே இப்படி ஒரு டிசிஷன் வந்தது வந்து அதிசயம், ஆச்சரியம், எனக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்குது. தயவு செய்து அதை செய்யுங்க. ஆனா அதுக்காக வந்து ரொம்ப மொக்கையான விஷயங்களை வந்து நீங்க பைஹார்ட் பண்ணீங்கன்னா வேஸ்ட், டைம் வேஸ்ட் பண்ணுவீங்க. கரெக்டா? அதனால ஒரு விஷயத்த, ஒரு புத்தகத்தை தேர்ந்தெடுக்கும் போது, அதனாலதான் நான் உங்களுக்கு அன்னைக்கே சொன்ன டெக்ஸ்ட் புக்ஸ் எடுத்துட்டு போங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு டெக்ஸ்ட் புக் வந்து எப்படி டிசைன் பண்ணப்படுது அப்படின்னா, ஒரு விரிந்த ஒரு பொருளை சுருக்கமா கொடுத்து அதை வந்து டீச்சர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுக்கப்படுது அது. ஓகேங்களா? அதனால கண்டென்ஸ்டான மெட்டீரியல் எல்லா டெக்ஸ்ட் புக்குமே பேசிக்கா நல்ல டெக்ஸ்ட் புக் எல்லாமே வந்து ஹைலி கண்டென்ஸ்டு மெட்டீரியல் அது. அதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு பைஹார்ட் பண்றது தான் ஒரே வழி. இது எல்லாத்தையும் விட நீங்க அந்த அவங்க இந்த வெள்ளைக்காரங்க எழுதுற புக்ஸ் அது எல்லாத்த விட அது எதுவுமே தேவையில்லை. 6ஆம் கிளாஸ் பிசிக்ஸ்ல இருந்து தொடங்கினா போதும். ஃபர்ஸ்ட் 6ஆம் கிளாஸ் பிசிக்ஸ் புக்கை மனப்பாடம் பண்ணுங்க ஃபுல்லா. அப்புறமா 7ஆம் கிளாஸ் புக்குக்கு, அப்புறமா 8ஆம் கிளாஸ்க்கு, அப்புறமா 9ஆம் கிளாஸ்க்கு, அப்புறமா 10, அப்புறமா +1, அப்புறம் +2. ஓகேவா?
அது இப்போதைக்கு அதை வச்சுக்கோங்க. நம்ம நாளைக்கு சண்டே நாளைக்கு இருக்கு, அது நாளை மறுநாள் போகலாம் அந்த பக்கம். சண்டே அந்த சரி போகலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு அந்த பழைய கடையில வந்து இது கிடைக்கும். பழைய ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ஸ் கிடைக்கும். ஆறாம் கிளாஸ் டெக்ஸ்ட் புக்ஸ். யாரு? அதை யார்கிட்டயாவது வாங்கிக்கோங்க, தாராளமா வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ஸ் பெஸ்டானது. ஏன்னா கண்டென்ஸ்டு மெட்டீரியல். அதை நீங்க சும்மா எல்லாம் அப்படியே வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி எல்லாம் படிச்சுன்னு போக கூடாது. மனப்பாடம் பண்ணணும். மனப்பாடம் பண்ணாதான் அதோட மீனிங் வந்து உள்ள இறங்கும். ரொம்ப அற்புதமான விஷயம் கண்டுபிடிச்சீங்க. நீங்களாவே இந்த விஷயத்துக்கு வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். வேற ஏதாவது சொல்ல வந்தீங்களா?